Hello friends, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான அவகேடோ வச்சுட்டு ஒரு குளு குளுன்னு குல்ஃபி தான் செய்ய போகிறோம். அதுவும் சம்மர் வந்தாலே குழந்தைங்களுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும் தான் தோணும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் தான். அந்த குல்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பேனில் நான் வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு பால், திக்கான ஃபுல் ஃபேட் மில்க்கு எடுத்துக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. சைட்ஸில் இந்த மாதிரி ஆடை கட்டும்ல, அதெல்லாமே வந்து எடுத்து விட்டுட்டே இருங்க. அதுதான் இந்த குல்ஃபிக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி பால் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா குறைஞ்சி வரணும். வந்ததும் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கம்மியானதும் நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி திக்காகி வரும். இந்த மாதிரி வந்ததும் இப்படியே வந்து இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜாரில் 3 அவகேடோவை தோல் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து காய்ச்சி வச்சுருக்க பாலில் இதில் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. அது கூடயே வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிறத இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதில் நான் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பிஸ்தாவும் பாதாமும் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பால் காய்ச்சறதுக்கு பதிலாக காய்ச்சி வச்சுருக்க பாலையே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த மாதிரி காய்ச்சும் போது அந்த மலாய் கட்டும்ல, அதுதான் இந்த டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது ரெடியானதும் நான் இன்றைக்கி குல்ஃபி மோல்டில் வந்துட்டு இதை அப்படியே மாற்றிக்கிறேன். உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இல்லை அப்படின்னா நார்மல் டம்ளரில் கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா குல்ஃபி மோல்டுலேயும் வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணி அப்படியே கவர் பண்ணிடுங்க. இதை வந்துட்டு ஃப்ரீசரில் ஒரு 5 to 6 hours வச்சு எடுங்க. இல்லை ஓவர் நைட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் குல்ஃபி மோல்டு இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டம்ளர் இருந்தால் கூட அதுலேயும் இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக ஃபாயில் பேப்பர் வந்து வச்சு கவர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வச்சு நல்லா நடுவில் சென்டரில் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு ஒரு 5 to 6 hours வச்சு எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா வீட்டிலையே வந்துட்டு சூப்பரான குல்ஃபி வந்துட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஓவர் நைட் வச்சு எடுத்திருக்கேன். இதை எடுக்கும் போது ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து சுடு தண்ணியில் ஒரு 2 செகண்ட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா அந்த மோல்ட்லேருந்து அழகாக இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி டம்ளர்லேயும் வச்சு எடுத்திங்கன்னா அழகாக அந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்துட்டு அவகேடோ வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமான ஃப்ரூட்ஸ்னாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் வந்து நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.